ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வாங்க கடம்பா மீன் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் கொஞ்சம் தனியா, சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்குங்க. நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு குழி கரண்டி எண்ணெய் எடுத்தாச்சு. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். அதுக்கு முன்னால் நான் இரும்பு வடைச்சட்டி தான் எடுத்திருக்கேன். அது நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம எண்ணெயை ஊற்றி விடணும். எண்ணெய் சூடு பண்ண பிறகு சோம்பு போடுங்க. சோம்பு போட்டு கொஞ்சம் இலை, பிரிஞ்சி இலையும் அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போது வெங்காயம் போட்டாச்சு. நான் வந்து 1 கிலோ கடம்பா மீன் எடுத்திருக்கேங்க. அதனால் எனக்கு வந்து ஒரு 4 வெங்காயம் இருந்தால் போதுமானதாக இருக்கும். அது பொடியை நறுக்கி நான் போட்டாச்சு. இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம எப்பவும் போல் வதக்கிட்டே இருப்போம். இது வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதிகமாக நான் தக்காளி யூஸ் பண்ண மாட்டேன் நான்வெஜ்ஜில். அது வந்து கொஞ்சம் புளிப்பு இனிப்பு அப்படின்ற மாதிரி சேர்ந்து வரும். அதனால் நான் திட்டமாக தான் பண்ணிக்கிறேன். இதை வந்து கடம்பா வந்து மொத்தத்தில் நம்ம ஒரு பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறோம். ஒரு சின்னதாக கொஞ்சமாக கிரேவியாக பெப்பர்லாம் போட்டு பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் மஞ்சள் போட்டுக்கிட்டேன். ப்ளஸ் அது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு கைகளால் தான் நான் கல் உப்பு எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், எந்த உப்பு போட்டாலும் கையால் போடுங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கீரல் போட்டு. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டான்னா விட்டுடுங்க. இப்போது ஓரளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறி விடுங்க. ஒன்று சேர கிளறி விடுங்க. நம்ம மஞ்சள்லாம் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாக மஞ்சள் உப்பு போட்டதுனால, மஞ்சள் போட்டால் நம்மளுக்கு கலர் அப்படியே இருக்கும், உப்பு போட்டால் சீக்கிரம் வெந்து போயிடும். அதுக்காக போட்டாச்சு. இப்போ கடம்பா மீனை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறது பிடிச்சிருக்கு. அதனால் நான் வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடம்பா மீனை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா அலசிக்குங்க. இல்லைன்னா உள்ளே வந்து இந்த குழகுழப்பு தன்மை இருக்கும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள்.
நல்லா கட் பண்ணதை அலசி இந்த மாதிரி எடுத்து போட்டு இப்போ ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஃப்ரை பண்ணும்போது நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஆட்டோட கொழுப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வள வள வளன்னு ஜல்லி மாதிரி இருக்கும் இந்த மீன். இப்போது இதை போட்டு ஃப்ரை பண்ண உடனே பாருங்கள் எப்படி ஒரு நல்லா வெந்து ஒரு மாதிரி சுருங்கி ரஃப் ஆகிடுச்சு பாருங்கள் கறி. இப்படி தாங்க இருக்கும் கடம்பா ஃபிஷ்ஷு. ஓகே, நல்லா அழகாக சுருண்டு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெந்து போனால் இன்னும் நல்லா ஒரு மாதிரி சாஃப்ட் ஆகிடும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் இப்போ இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே ஒன்று சேர நல்லா வதக்கிட்டேன். இதே மாதிரி வதக்கி கொடுங்க. எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி ஆயிருக்கு பார்த்தீங்களா? முன்ன எடுக்கும் போது கையில் கூட வரல, ஆனால் இப்போ நிற்கிது பாருங்கள் கரண்டியில். இந்த மாதிரி நல்லா வெந்து போயிடும். தண்ணியெல்லாம் எதுவும் நான் இதில் ஊற்றலைங்க இப்போதைக்கு. அந்த தக்காளி அந்த ஈரத்துலேயே தான் வதங்கிட்டு இருக்குது எண்ணெயிலே. ஓகேங்களா? இப்போ நான் எப்பவும் போல் கொஞ்சம் நல்லா காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு பவுலில் எப்பவும் போல் ஒரு 4-5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு மிளகா பொடி போட்டேன். அப்புறம் பெப்பர் போட்டிருக்கேங்க. நம்ம காஞ்ச மிளகா, சோம்பு, சீரகம், அப்புறம் தனியா இதெல்லாம் போட்டு அரைச்சி வறுத்து அரைச்சி அந்த பெப்பர் அந்த பொடியை போட்டாச்சு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதெல்லாம் ஒன்று சேர வந்துடும் பாருங்கள். ரைட், வந்துருச்சா? ஓகே, கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் கல் உப்பு போட்டேன். இப்போ கொஞ்சமாக, இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவேன். இன்னும் தேவைன்னா நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அந்த ஃபிஷ்ஷு நல்லா ரஃப் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு மட்டும்தான், எடுக்கிறதுக்கு தான் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சேன் இல்லைங்களா, அந்த தண்ணி தான் இப்போ அதில் வந்து வேகிறதுக்காக ஊற்றி வைக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அப்படியே வேக வைக்கலாம்.
ஓகேங்களா? நான் இதில் புளி தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணலைங்க. ஏன்னா பெப்பர்லாம் போட்டதுனால கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கட்டும், பெப்பர் கிரேவி மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே தான் விட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா மூடி போட்டாச்சு. ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி லெமன் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ மூடி எடுத்துடலாம். பாருங்கள், வாவ், நல்லா கலர்ஃபுல்லாக அப்படியே எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக இருக்குது பாருங்கள். அது மேலெலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஓகே, ஃபுல்லாக சுக்காவாயிடுச்சு. ஓகேங்களா? குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு அளவுக்கு நம்ம வேக வச்சு கொடுத்தா. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை வந்து அப்படியே தூவி போடலாம். நான் வந்து இப்போது தேங்காய் நல்லா மசியாக அரைச்சி வச்சுட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா கலரி விடலாம். இது வந்து ஆரம்பத்திலே போட்டுட்டு நம்ம வந்து மூடி வைக்க முடியாது. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றினா நம்ம வந்து மூடி வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் நான் கடைசியாக நல்லா சுண்டிட்ட உடனே நான் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் போடுங்க. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விடுங்க. நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டுங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. இதுக்கு நீங்கள் சப்பாத்திக்கு போகணுன்னா இந்த அளவுக்கே போதும். ஆனால் நான் வந்து சப்பாத்திக்கெலாம் இல்லை, இது வந்து ஜஸ்ட்டு வந்து சாதத்தில் சைடிஷ்ஷாக தான் வைக்க போகிறேன். அதுக்காக நல்லா தண்ணி சுண்ட வைக்கணுன்றதுக்காக சுண்ட வச்சுருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி இலையை நான் கட் பண்ணி வச்சு தான் போட்டாச்சு. ஓகே, போட்டேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியெலாம் எதுவுமே கிடையாது. நல்லா சுண்டை இருக்குங்க. இந்த மாதிரி டைமில் வேறு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு ஒரு ஆஃப் லெமன் மட்டும் எடுத்து அதில் பிழிஞ்சு விட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அது மேலே ஒரு டெக்கரேட் மட்டும் பண்ணுங்கள் புதினா லீஃபை வச்சு. இப்போது அந்த பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, நம்ம இதை செஞ்ச அந்த கடாய், இரும்பு கடாய், அந்த கடாயில் கொஞ்சம் சாதத்தை போட்டு அடி சாதத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாவ், செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் உங்களுக்காக தான். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கடம்பா ஃபிஷ். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க செஞ்சு. Thank you.